الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أيام أحب إلى الله أن يتعبد فيها من عشر ذي الحجة، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பு பற்றி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்கஅதா மாதம் நிறைவு பெற்று இன்ஷா அல்லாஹ் நாளை துல்ஹஜ் மாதம் ஆரம்பமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்ற பொழுது, வருடத்தினுடைய 12 மாதங்களை அல்லாஹ் தாலா வானம் பூமிகளை, வானங்களையும் பூமியையும் படைக்கின்ற அந்த நாளிலேயே ஒரு வருஷத்திற்கு 12 மாதங்கள் என்று முடிவு செய்திருப்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த 12 மாதங்களில் 12வது மாதமாக, இஸ்லாமிய மாதங்களில் 12வது மாதமாக துல்ஹஜ் மாதம் இருக்கின்றது.
இஸ்லாமிய மாதங்களில் 12 மாதமும் அல்லாஹு தாலா படைத்த மாதங்கள் தான். எல்லா மாதங்களும் சிறந்த மாதங்கள் தான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா இந்த 12 மாதங்களில் சில மாதங்களுக்கு அதிகமான சிறப்பை தந்திருக்கின்றார். பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்தில் நாம் பார்க்கின்றோம், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான குதூகலம் ஏற்படுகிறது. எல்லா மோமின்களுக்கும், பொதுவாக எல்லா மோமின்களுக்கும் ரமலான் மாதம் வந்துவிட்டது. வந்துவிட்டால் முதல் நாளிலேயே மக்கள் ஆர்வமாக பள்ளிவாசலுக்கு கூட்டம் கூட்டமாக தொழ வருகின்றார்கள், நோன்பு வைக்கின்றார்கள். ஒரு விதமான குதூகலமான காட்சி தீன் விஷயத்திலே. அந்த வரிசையில் துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டாலும் ஒரு விதமான சந்தோஷம், ஹஜ் மாதம் வந்துவிட்டது. ஹஜ் செய்வதற்காக ஹாஜிகள் புறப்பட தயாராகின்றார்கள். அவர்களுக்கு சந்தோஷம், அவர்களை வழி அனுப்பி வைக்கின்ற நமக்கும் ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப் அடபில் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், 12 மாதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருந்தாலும் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். 12 மாதங்களையும் அல்லாஹ் தான் படைத்தான். மின்ஹா அந்த 12 மாதங்களில் அர்பஅத்துன், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்கள் புனிதமான சொல்லுகின்றான். 12 மாதம் அல்லாஹ் படைச்சதுதான். ஆனால் அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், புனிதமான சொல்லுகின்றான். அந்த 4 மாதங்கள் என்ன? அந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகின்றார் ஹதீஸ் அடிப்படையிலே. ஹதீஸில் வருகிறது, அந்த 4 மாதங்கள் என்பது கடந்துவிட்ட இன்று நிறைவாகின்ற துல்காதா மாதம், இதுவும் புனித மாதத்தில் 4 மாதத்தில் ஒன்று. அடுத்து வரக்கூடிய துல்ஹஜ் மாதம், இதுவும் அந்த புனிதமான 4 மாதங்களில் ஒன்று. அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதம், இதுவும் 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள் ஒன்று. அடுத்து ரஜபு மாதம். அப்ப நாம துல்காதா மாதம் நிறைவு பெற்று, அந்த புனிதமான மாதம் நிறைவு பெற்று, அடுத்து துல்ஹஜ் மாதமும் புனிதமான மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம்.
அப்ப நாம சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் தாலா இந்த 4 மாதங்களை புனிதமானதாக ஆக்கிறாங்க என்று சொன்ன என்ன அர்த்தம் என்றால், மற்ற மாதங்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை விட அதிகமாக ஆர்வத்தோடு இந்த மாதங்களில் இபாதத் செய்ய வேண்டும். அப்ப இபாதத் செய்வதன் மூலமாக இந்த புனிதமான மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், ஒமன் யுஅல்லிம் ஹுருமாத்தில்லாஹி ஃபஹுவ கைருல் லஹு இன்த ரப்பிஹி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதையெல்லாம் புனிதமாக ஆக்கியிருக்கின்றானோ அந்த புனிதமானவைகளை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அது அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் சிறப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ புனிதமான மாதங்களில் ஒன்று துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துவது எதை கொண்டு கண்ணியப்படுத்த வேண்டும்? நல்ல அமல்களை கொண்டு கண்ணியப்படுத்த வேண்டும். மற்ற மாதங்களில் நாம் செய்கின்ற இபாதத்துகளை விட, மற்ற மாதங்களில் நாம் தொழுகின்ற தொழுகையை விட, மற்ற மாதங்களில் நாம் ஓதுகின்ற குர்ஆன் ஷரீஃபை விட, திக்ரை விட, துஆ செய்வதை விட இந்த மாதத்தில் நாம் இந்த இபாதத்துகளை நாம் அதிகப்படுத்தி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். அதான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். குறிப்பாக துல்ஹஜ் மாதம் முழுவதுமே சிறப்பு. அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருக்கிறது அல்லவா, அஷரான் சொல்கிறார்களே, இந்த முதல் 10 நாட்கள் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். எப்படி ரமலான் மாதத்தில் ரமலான் மாதம் முழுவதுமே சிறப்பு தான் இருந்தாலும் அல்லாஹு தாலா கடைசி 10க்கு தனி சிறப்பு வைத்திருக்கிறார் அல்லவா, அதுபோன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10க்கு அல்லாஹு தாலா தனி சிறப்பு வைத்திருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நீங்கள் செய்கின்ற அமலை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். மற்ற நாட்களில் செய்கின்ற அமலை அல்லாஹ் விரும்புகின்றான். ஆனால் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்களில் செய்கின்ற அமலை அதிகமாக விரும்புகின்றான். அஹப்ப இலல்லாஹ். பொதுவாக நல்ல அமல் அல்லாஹ் விருப்பமானது. ஆனால் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் 10 நாளில் செய்கின்ற அமலை அல்லாஹ் அஹப்ப மிகவும் விரும்புகின்றான்.
ஏனென்றால் இந்த தனி முதல் 10 நாட்களுக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் தனி சிறப்பு இருக்கிறது. குர்ஆனுடைய அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறின் ஒரு பகுதி நாம் சிந்தனை கொண்டு வருகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத் என்ற வேதத்தை கொடுப்பதற்காக நாடிய பொழுது, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத் வேதத்தை கொடுக்க நாடிய பொழுது அல்லாஹ் ஷாலா சொன்னான், மூசாவே, நான் உங்களுக்கு தௌராத் வேதத்தை கொடுக்க விரும்புகின்றேன். ஆனால் ஒரு கண்டிஷன் தெரியுமா? நீங்கள் ஒரு மாதம் நோன்பு வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் தூர்சினா மலைக்கு வாங்கன்னு சொல்லலாம். தானே தூர்சினா மலைக்கு நீங்கள் வந்து தௌராத் பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு முன்னதாக 30 நாட்கள் நீங்கள் நோன்பு இருக்க வேண்டும் நல்லா சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃப் என்ன சொல்லுகின்றான்? வவா அத்னா மூசா சலாசீன லைலத்தன். நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் உத்தரவிட்டோம் 30 நாட்கள் நீங்கள் நோன்பிருங்கள் என்று. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் 30 நாள் நோன்பு வைக்கிறாங்க. 30 நாள் நோன்பு வச்சுட்டு அல்லாட்ட கேட்குறியா, அல்லாஹ் 30 நாள் பூர்த்தி செய்யிட்டேன், இப்போ வரலாமா? அல்லாஹ் சொல்லுகின்றார், 10வது இன்னொரு 10 நாள் வைங்க. அடுத்தெல்லாம் சொல்லுகின்றான், வவாஅத்னா மூசா சலாசீன லைலத்தன் வ அத்மம்னாஹா பி அஷ்ரின். இன்னொரு 10 நாட்கள் நீங்கள் நோன்பு வைங்க அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அடுத்து 10 நாள் நோன்பு வைக்கிறாங்க. இப்போ எவ்வளோ நாள் ஆச்சுங்க? 30 ஒரு 10 40 ஆச்சு. அப்போ இந்த 30 நாள் எந்த நாள்? அந்த ஆயத்துக்கு தஃசீர் நான் பார்க்கின்ற பொழுது துல்காதா மாதத்தினுடைய 30 நாட்கள். இப்போ முடியுது நம்ம மாதம் துல்காதா மாதம். இந்த மாதம் இருக்கிறது துல்காதா மாதத்தில் 30 நாள் நோன்பு வச்சாங்க. அதிகப்படியான 10 நாள் எதுன்னு சொன்னால் துல்ஹஜ்ஜினுடைய 10 நாள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்த அல்லாஹு தாலா சொன்ன அந்த 10 நாட்கள் எதுங்க? துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள். அப்போ எவ்வளோ சிறப்பு மிக்கது. அப்போ 40 நாள் நோன்பு வச்சுட்டு அல்லாட்ட போய் தௌராத் வேதம் வாங்கிடுறாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ சொல்ல வருது என்னவென்றால், குர்ஆன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கிறது. அடுத்த ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் எந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், சொல்றார் ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவும் சிறப்பானது. பகலுக்கும் தனி சிறப்பு, இரவுக்கும் தனி சிறப்பு. பகலுக்கு என்ன சிறப்பு? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகலும் ஒரு வருஷத்திற்கு சமமானது. எந்த அடிப்படையில்? துல்ஹஜ் மாதத்தில் பகலில் ஒரு நாள் நோன்பு வைத்தால் ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். எவ்வளோ பெரிய சிறப்பாக. ஒரு நாள் நோன்பு வைத்தால் ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பிறை 9 அரஃபா அன்று நோன்பு வைத்தால் சென்ற ஒரு வருஷத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், வரக்கூடிய ஒரு வருஷம் பாவங்களும் மன்னிக்கப்படும். அவ்வளவு சிறப்பு. இரவின் சிறப்பு என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ர் இரவுக்கு சமம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லைலத்துல் கத்ர் என்ன? அல்லாஹ் சொன்னான், லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் இருக்கிறது ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ துல்ஹஜ்ஜினுடைய முதலாவது 10 நாளினுடைய ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ருக்கு சமமானது. எவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு நாட்களை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அனைத்து மோமின்களுக்கும் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை அதிகமாக இபாதத் செய்து முழுமையான நன்மைகளை பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஏனென்றால் பொதுவாக ஒரு விஷயம் என்னவென்றால், மோமினுடைய ஒரு பண்பு என்னன்னு சொன்னால், மோமின் என்றால் மோமினுடைய ஒரு பண்பு, அல்லாஹு தாலா நல்ல அமலை செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கின்ற பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வார் மோமின் என்பவர். அதான் மோமினுடைய பண்பு. நல்ல அமலை, அதாவது உழைப்பு கம்மி, நன்மை அதிகம். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த மோமின் பயன்படுத்திக் கொள்வான். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மை செய்யும் விஷயத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ மோமினுடைய பண்பு என்னென்றால், நல்ல அமல்களை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வார். இதற்கு முன்மாதிரியாக சஹாபாக்கள் நாம் பார்க்கலாம். சஹாபாக்கள் எப்படித்தான் பயன்படுத்திக் கொள்வார்கள், வாய்ப்பு கிடைத்த விட மாட்டாங்க. உதாரணத்திற்கு ரசூல்லாண்ட வந்து சில ஏழை சஹாபாக்கள் சொன்னாங்க. சஹாபாக்கள்லேயே சிலர் ஏழையாக இருந்தாங்க, சிலர் பணக்காரர் இருந்திருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் பெரும் பணக்காரர். இந்த காலத்தில் டாடா பிர்லா மாதிரி, அம்பானி மாதிரி யாருங்க? Abdul Rahman bin Auf, Usman bin Affan, பெரும் பெரும் பணக்காரர்கள். ஏழை சஹாபாக்கள் இருந்தாங்க. ஏதோ அன்றாட காய்ச்சல் நம்ம சொல்லமல்ல, அன்றாட கிடைக்கிறத வச்சு பிழைக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த சஹாபாக்களில் ஏழை சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, ரசூல்லாட்ட வந்து முறையிடுறாங்க, யார் ரசூல் அல்லா, இந்த பணக்கார சஹாபாக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க நன்மைகளை சம்பாதிப்பதில் எங்களை விட முந்திடுறாங்க, அவங்களுக்கு ஈடாக நாங்கள் நன்மை செய்ய முடியலையே என்று கவலையை சொன்னாங்க. அப்போ ரசூல்லா கேட்டாங்க, என்னப்பா என்ன விஷயம், எப்படி சொல்கிறீங்க? யார் ரசூலல்லா, நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, சரி. ஆனால் அவங்ககிட்ட நிறைய பணம் காசு இருக்குல்ல, நிறைய தர்மம் செய்கிறாங்க, எங்களுக்கு தர்மம் செய்ய முடியல. பள்ளிவாசலுக்கு கட்டுறது தர்மம் கொடுக்குறாங்க, மதரசா கட்டுறது தர்மம் கொடுக்குறாங்க, ஜகாத் கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு எங்களால் நன்மை செய்ய முடியல. அப்போ எங்களுக்கு அவங்களுக்கு ஈடாக நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அது முடியவில்லையே. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தபிகுல் ஹைரா சொல்கிறானே, நல்ல நன்மைகளை முந்திக் கொள்ளுங்கள் சொல்லி, அப்போ எங்களுக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்போ ரசூலா சொன்னாங்க, சரி, நான் வந்து உங்களுக்கு ஒரு அமலை சொல்லி தர்றேன், அந்த அமலை நீங்கள் செய்து வந்தால் அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் நன்மை சம்பாதித்து விடலாம். சொல்லுங்க யார் ரசூலல்லா. ஒன்றும் ரொம்ப சுலபமான அமல் தான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹ் 33 தடவை ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை ஓதுங்க, அல்லாஹு அக்பர் 33 தடவை ஓதுங்க. இதை நீங்கள் வளமையாக செய்துட்டு வந்தால் அவர்களுக்கு ஈடாக உங்களுக்கு நன்மை கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லதான், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சுலபமான. ஏழை சஹாபாக்கள் அமல் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் இந்த தஸ்பீ ஓத ஆரம்பித்தாங்க. இந்த பணக்கார சஹாபா பார்த்தாங்க, இவங்க ஏதோ புதுசாக சிக்கர் செய்கிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆஹா நம்ம செய்யாத அமலை செய்கிறாங்களே, நாமளும் அந்த அமலை செய்வோம், ரசூல்லா சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டாங்க, அப்படியா நம்மளும் விடக்கூடாதுன்னு சொல்லி செல்வந்தர்களாகிய அந்த சஹாபாக்களும் இந்த தஸ்பீ ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழை சஹாபாக்கள் பார்த்தாங்க, ஆடாடா இவங்களை ஈக்குவலாக நம்ம செய்யலான்னு பார்த்தா இவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி ரசூல்லா யார் ரசூலல்லா, ஏன் பணக்கார சஹாபாக்களும் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யூதி மன் யஷா, இது அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கின்றான், அதுக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது சொல்றாங்க. அப்போ சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், சஹாபா பெருமக்கள் நன்மை செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைத்து விட்டால் அந்த வாய்ப்பை என்ன செய்வாங்க, பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று சொல்ல வந்தாங்க. அப்போ அதை மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மோமின்களாகி நமக்கு நல்ல அமல்களை அதிகமாக செய்வதற்கு, உழைப்பு கம்மி நன்மை அதிகம் சம்பாதிப்பதற்கு சில வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கின்றான். அந்த வாய்ப்புகளில் ஒன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். எனவே இந்த வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த வாய்ப்பை என்ன செய்யணுங்க, நாம் பணம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற நாட்களில் நாம் செய்கின்ற அமலை விட இந்த 10 நாட்களில் நம்மளுடைய நல்ல அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த 10 நாட்களில் 10வது நாள் இருக்கிறது, அது நாங்கள் யௌமுன் நஹர், அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது. அன்னைக்கு நான் குர்பானி கொடுக்கிறது சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் அதனோட சிறப்பு அடுத்த வாரம் சொல்லுவோம் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவில். சுருக்கமாக குர்பானி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் குர்பானி கொடுக்கின்றார்களோ குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுக்கின்றான், ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான். அவ்வளோ சிறப்பு இருக்கிறது. அதனுடைய முழுமையான சிறப்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மா நம்ம பார்ப்போம், டைம் ஆகிடுச்சு. அப்போ இது குர்பானி இருக்கிறது ஒன்று கடமை, இன்னொன்று கடமை இல்லை, நிறைவேற்ற நன்மை கிடைக்கும். கடமையானவர்கள் குர்பானி கொடுத்தாலும் அவர்களுக்கும் அந்த ஒவ்வொரு முடிக்கு பகரமான நன்மை கிடைக்குது அல்லவா? அதே போன்று கடமை இல்லாதவர்கள் கொடுத்தாலும் அந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். கடமை யார் மீது கடமை கட்டாயம் கொடுக்கணும்னு சொன்னால் சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், யார் மீதெல்லாம் ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அவங்க குர்பானி கொடுப்பது கடமை. ஜக்காத் கடமை இல்லாதவர்கள் கொடுக்கலாம் ஆசைப்பட்டா அவங்க கொடுத்தா நன்மை கிடைக்கும். ஜக்காத் அநேகமாக ஜக்காத் ஒரு அளவு அநேகமாக தெரியும் இருந்தால் சொல்கிறேன். அதாவது தங்கம் 11 சவரன், சுமார் 11 சவரன் தங்கம் இருந்தால் ஜக்காத் கொடுப்பது வாஜிபு. வெள்ளி 612 கிராம் வெள்ளி இருந்தால் சொந்தக்காரராக இருந்தால் ஜக்காத் கொடுப்பது வாஜிபு. பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, தங்கம் இல்லை வெள்ளி இல்லைன்னு சொன்னால் அந்த வெள்ளியோட ஈக்குவல் பண்ணணும். வெள்ளி அளவிற்கு 612 கிராம் வெள்ளி அளவிற்கு தன்னிடத்திலே ரொக்கமாக பணம் இருந்தாலோ அல்லது வியாபார பொருட்கள் இருந்தாலோ நாங்கள் 612 கிராம் வெள்ளி அளவிற்கு ரொக்கமாக பணம் இருந்தாலோ அல்லது வியாபார பொருட்கள் இருந்தாலோ அவர்கள் என்ன கொடுக்கணுங்க, குர்பானி கொடுக்கிறது வாஜிப். ரொக்கமாக பணம் எவ்வளோங்க அப்படின்னு சொன்னால், நீங்களாம் அடிக்கடி பேப்பரில் பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் ஒரு வெள்ளி ஒரு கிராம் எவ்வளோங்க? 100 ரூபா இன்றைய நிலவரம். அப்போ ஒரு கிராம் 100 ரூபான்னு சொன்னால் 612 கிராம் எவ்வளோ ஆச்சு? 61,200 ரூபா. ஓகேவா? அப்போ 61,600 ரூபா, ஒரு 62,000 வச்சுங்களேன். யார்கிட்ட 62,000 ரூபாய் ரொக்கமாக பணம் இருந்தால் ஜக்கா இது குர்பானி கொடுப்பது கடமை. பணம் இருந்தாலும் அல்லது வியாபார பொருட்கள் இருந்தாலும் தன்னுடைய தேவைகள் போக இவ்வளோ இருந்தால் கொடுப்பது கடமை. அதே மாதிரி குர்பானி கொடுப்பவர்கள் ஷரியத் படிக்கு பிறை பிறந்து விட்டால், பிறை நாளைக்கு பிறந்து வச்சுங்களேன், பிறை ஒன்றிலிருந்து குர்பானி கொடுக்கின்ற வரைக்கும் நகத்தை கட் பண்ணக்கூடாது, முடி எடுக்கக்கூடாது. முஸ்தஹப் எடுத்தால் பாவம் இல்லை, நன்மை அதிகமாக இருக்கும். முஸ்தஹப் விரும்பத்தக்கதுன்னு சொல்லப்படுகிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹைர் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நாம் அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பதற்கு ஒரு உரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அதுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நாம் அனைவர்களுக்கும் கொடுத்திருக்கின்ற, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹுடைய அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.